நல்ல காரியங்கள் இனிதே நடக்கிறதுக்கு, நல்ல நாட்கள் தேர்வு பண்ணுறதுக்கெல்லாம் வாங்க ஜாதகம் பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் என்ன கல் ராசிக்கல் போட்டால் நல்லா இருக்கும், என்ன திசை வரும்போது என்ன கல் போடலாம் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுங்க. ஒவ்வொரு திசை நடக்கும்போது ஒரு விதமான ராசிக்கல் போடும்போது அவங்களுடைய வாழ்வில் ரொம்ப மாற்றங்களை காணலாம். இப்போது சனி தசை 19 வருஷம் நடக்குதுன்னு வைங்கோ, அவங்களுடைய வாழ்வில் அதுக்கேற்ற மாதிரி அவங்களுக்கு சனி திசைக்கு ஏற்ற மாதிரி 19 வருஷத்துக்கு நீங்கள் அந்த மாதிரி ராசிக்கல் போட்டு பாருங்களேன். அப்போது தொழில் காரியங்கள், வியாபார விருத்தி, உடல்நிலை சோர்வு இப்படி எல்லாமே சரியாக போயிடும். 27 நட்சத்திரத்துக்கும் பொதுவான பலனில் உள்ள ராசிக்கல்லை போட்டிங்கன்னா அது அந்தளவு பலன் தராது. அந்தந்த திசை நடக்கிறத பார்த்து போடும்போது தான் அது தன லாபத்தை தரும். இது நாங்கள் அனுபவத்தில் பார்க்குறது. நீங்களும் அது மாதிரி பார்த்து செய்யுங்க, நல்லது.